Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிகேசியை பற்றி முந்தைய வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அவருடைய தொடர்ச்சியாக நம்ம புக்கில் என்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். டிகேசி என அழைக்கப்படும் டி கே சிதம்பரநாதர், ஓகேங்களா? டி கே சிதம்பரநாதர் அப் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் வழக்கறிஞராக இருந்திருக்காரு. தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் இது புகழ் பெற்றிருக்காரு. ரசிகமணி அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பிக்கப்பட்டிருக்காரு. ரொம்ப முக்கியமான டேட்டா அது. ஸோ ரசிகமணி என சிறப்பிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அடுத்ததா இவர் தமது வீட்டில் வட்டத்தொட்டி அப்படிங்கிற பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்திருக்காரு. ஸோ இந்த இலக்கிய கூட்டத்தில் முக்கியமாக கல்கி அப்படிங்கிறவரும் இடம்பெற்ற ஒருவராக இருந்திருக்காரு. ஸோ இதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். இவர் கடித இலக்கியத்தினுடைய முன்னாடி முன்னோடியாக இருந்திருக்காரு. அதான் சாரி கடித இலக்கியத்தினுடைய முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்வாங்க அப்படிங்கிறத கேள்வியாக கேட்கலாம், பார்த்துக்கோங்க. கடித இலக்கிய இலக்கியத்தினுடைய முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆள் ஆர்வலர், குற்றால முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு பலவாறாக இவரை புகழப்படுறாங்க. அடுத்ததா இதய ஒளி அப்படிங்கிற நூலும் எழுதியிருக்காரு, இதையும் பார்த்துக்கோங்க. ஸோ கட்டுரை இப்போ நம்மளுக்கு வேண்டாம். அடுத்ததா டி கே சிதம்பரனார் பற்றி காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு வரைக்கும் இவரோடது காலமாக இருக்குது. தமிழில் எல்லாம் உண்டு, தமிழின் கவிச்சுவைக்கு ஈடும் இல்லை இணையும் இல்லை, தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் என சான்றுகளுடைய எடுத்து சொன்ன பெருந்தகை ரசிகமணி தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா டி கே சிதம்பரநாதர். இவர் தமிழ் இலக்கிய ரசிகத்தன்மையால் தமிழுக்கும் தமிழருக்கும் புத்துணர்வு ஊட்டியவராக இருந்திருக்காரு. டிகேசியினுடைய வீடு கூட்டத்தில் கூட கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா வட்ட வடிவமான தொட்டி கட்டில், அதாவது கட்டில் இருக்கும். ஸோ ஞாயிறு தினம், அதாவது ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து மணிக்கு ஒரு கூட்டம் கூடும். ஸோ அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இலக்கியத்தை பற்றி பேசுகிறாங்க. ஸோ அந்த அமைப்பு தான் என்னன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா வட்டத்தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெற்றதாக சொல்கிறாங்க. டிகேசி இலக்கியங்களுடைய நயங்களையும் சொல்ல சொல்ல கூட்டத்தில் இருக்க அனைவருமே வந்து தங்களை மறந்து இலக்கியத்தில் திளைப்பாங்களாம். தமிழில் இனிமை என்பது தமிழின் இனிமை என்பது மட்டும் அவர்கள் உள்ளத்தில் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தில் திளைப்பதையே வந்து டிகேசி விரும்பியிருக்காரு. தமிழ் கலைகள், தமிழ் இசை, தமிழ் இலக்கியம் ஆகியவற்றின் சுவையையும் மேன்மையும் தனித்தன்மையும் எடுத்து சொல்லியிருக்காரு. கடிதங்களையும் அவற்றையே வியந்து எழுதியிருக்காரு. அவர் தம் கடிதங்கள் இலக்கிய தரம் கொண்டு புதிய இலக்கிய வகையாக கருதப்படுது. இதய ஒளி, கம்பர் யார் முதலான நூல்களையும் எழுதியிருக்காரு. இதய ஒளி, கம்பர் யார் முதலான நூல்கள் ரொம்ப முக்கியமானது, இது பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததா முத்துள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றிற்கு எழுதிய உரையும் வந்து, அதாவது முத்துள்ளாயிரம் கம்பராமாயணத்துக்கு உரை எழுதியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது, ஓகேங்களா? ஸோ அடுத்ததா அவர் தம் இலக்கிய நுகர்வு கடலின் சில அலைகள் எனலாம். சென்னை மாநில மேலவையோடைய உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. அறநிலையத்துறையினுடைய ஆணையராகவும் திகழ்ந்திருக்காரு. டிகேசி இயற்றிய இலக்கிய ஒளி தமிழ் அழகியலை வெளிச்சப்படுத்ததா சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Bharathidhasan ஐ பற்றி பார்க்கலாம். ஸோ bharathidhasan பற்றி நிறைய டேட்டாஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். bharathidhasan நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ அவரை பற்றியான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இயற்பெயர் பார்த்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம். பெற்றோர் கனகசபை கனகசபை லக்குமி அம்மையார். மனைவி யாருன்னு பார்த்தீங்கன்னா பழனி அம்மையார். இவருடைய ஊர் பிறந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி. இவருடைய காலம் இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு இருபத்தி ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. இவரோட சிறப்பு பெயர்கள் என்னன்னு பாருங்க. புரட்சி கவிஞர் புரட்சி கவிஞர் யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ அது ரொம்ப முக்கியமானது. புரட்சி கவிஞர்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்க? அறிஞர் அண்ணா சூட்டியிருக்காரு. அடுத்ததா பாவேந்தர், புதுவை குயில், பகுத்தறிவு கவிஞர், தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ். அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஷின், தமிழ்நாட்டுடைய ரசூல் கம்சதேவ் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ முக்கியமான டேட்டா அது பார்த்துக்கோங்க. இயற்கை கவிஞர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருடைய சிறப்பு பெயர்களாக இருக்குது. இவருடைய கவிதை நூல்களை பொறுத்த வரைக்கும் இசையமுது, பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், அழகின் சிரிப்பு, புரட்சி கவி, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குறிஞ்சி திட்டு, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை, மணிமேகலை வெண்பா, சுப்பிரமணியர் துதியமுது, சுதந்திரம், தமிழச்சியின் கத்தி, ஏற்ற பாட்டு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருடைய கவிதை நூல்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ கவிதையா இல்லை உரைநடையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக இவருடைய உட உரைநடை நூல்களை பற்றி பார்க்கலாம். சஞ்சீவி பர்வதத்தின் சாரலும் திருக்குறள் உரை நூல் அப்படிங்கிறது இவருடைய உரைநடை நூல்கள். அடுத்ததாக நாடகங்களை பொறுத்த வரைக்கும் சௌமியன், நல்ல தீர்ப்பு, சக்தி முற்ற புலவர், இரணியன் அல்லது இணையற்ற வீரன், இரணியன் அல்லது இணையற்ற வீரன், படித்த பெண்கள், இன்பக்கடல், பிசிராந்தையார். ரொம்ப முக்கியமானது இது, அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ பிசிராந்தையார் அப்படிங்கிறது சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஒரு நாடகம். ஓகேங்களா? அடுத்ததா இவர் நடத்திய இதழ்கள் பார்த்தீங்கன்னா முல்லை, குயில் அப்படிங்கிற இரு இதழ்கள் இவர் நடத்தியிருக்காரு. இவருடைய காவியங்கள் பார்த்தீங்கன்னா காதலா கடமையா, கடற்மேற் குமிழ்கள் அப்படிங்கிறது இவருடைய காவியங்கள். இவரை பற்றின பிற செய்திகள் பார்க்கலாம். பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயர் என்ன பண்ணியிருக்காரு? bharathidhasan அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்காரு. அகவல், என் சீர் விருத்தம், அரு அறுசீர் விருத்தம் ஆகியவை இவருடைய பாடல்களில் மிகுதியாக காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. வேணுநாயக்கர் இல்ல திருமணத்தில் பாரதியாரை சந்திச்சிருக்காரு. அவரின் வேண்டுகோளுக்கு இணங்க பாரதியார் bharathidhasan பாடிய எங்கெங்கு காணினும் சக்தியடா என்ற பாடலை வந்து இயற்றியிருக்காரு. அக்கவிதையே தாமே வந்து ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தைச் சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது என்ற குறிப்புடன் என்ன பண்ணியிருக்காரு? சுத சுதேசமித்திரன் பத்திரிகைக்கு பாரதியார் அனுப்பியிருக்காரு.
அடுத்ததான் இவருடைய தொடக்க கல்வி ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்புலிசாமி. இவருடைய தமிழ் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புலவர் பூ ஆ பெரியசாமி. இவருடைய சித்தாந்த குரு யாருன்னு பாருங்க, புலவர் பங்காரு பத்தர். நாவலர் சோமசுந்தர பாரதியார் தலைமையில அறிஞர் அண்ணா இவருக்கு புரட்சி கவி அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியிருக்காரு. யாருடைய தலைமையிலன்னு பார்த்துக்கோங்க, நாவலர் சோமசுந்தர பாரதியாரோட தலைமையில. ஓகேங்களா? அறிஞர் அண்ணா அறிஞர் அண்ணா தான் என்ன பண்றாரு, இவருக்கு புரட்சி கவி அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்குறாரு. இவர் தம் வீட்டில் தி தீபாவளி, ஆயுத பூஜை, விநாயகர் சதுர்த்தி போன்ற ஆன்மீக விழாக்கள் கொண்டாடுவதை தவிர்த்திருக்காரு. குடியரசு, பகுத்தறிவு போன்ற ஏடுகளில் தம் படைப்புகளை எழுதி வந்திருக்காரு. அடுத்ததான் தன் மதிப்பு மாநாடு ஒன்றை புதுவையில் நடத்தியிருக்காரு. மா சிங்காரவேலர் தலைமையில் சென்னையில் நடந்த நாத்திகர் மாநாட்டின் பதிவேட்டில் நான் ஒரு நிரந்தரமான நாத்திகன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கையெழுத்து இட்டிருக்காரு. ஓகேங்களா? இந்தியாவில் முதன் முதலாக ஸ்ரீ சுப்பிரமணி பாரதி கவிதா மண்டலம் என்ற ஏட்டினை கவிதைகளுக்காக மட்டுமே இவர் தொடங்கியிருக்காரு. தன்மான இயக்கத்தின் பாவலர் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் இவரை பாராட்டியிருக்காரு. ரொம்ப முக்கியமானது இது. ஸோ யார் பாராட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. தன்மான இயக்கத்தின் பாவலர்னு சொல்லிட்டு பெரியார் இவரை பாராட்டியிருக்காரு. bharathidhasan கவிதைகள் முதல் தொகுதியை கடலூர் குத்தூசி குமா குரு குருசாமி, குஞ்சிதம் குருசாமி, நாராயணசாமி நாயுடு ஆகியோருடைய பொருள் உதவியுடன் வெளியிட்டிருக்காரு. இவருடைய பாடல்களை செக் நாட்டு அறிஞர் யார் பார்த்தீங்கன்னா கமில் சுவ சுவலபில். ஓகேங்களா? அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. கமில் சுவலபில் செக் மொழியில மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காரு. ரொம்ப முக்கியமானது. ஸோ எந்த மொழியிலன்னு பாருங்க, செக் மொழியில மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காரு. இவருடைய புனை பெயர்கள் பாரு பாருங்க, கண்டெழுதுவோன், கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டர்காரன். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவருடைய புனைப்பெயர்கள். அடுத்ததான் பாட்டுரைகள், அதாவது பாராட்டு உரைகள் பாருங்க. ஸோ வந்து அறிவு கோவிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகிற பேரறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்க? புதுமை பித்தன் இவரை பாராட்டியிருக்காரு. அடுத்ததா பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பா ராசகோபாலன் பாடியிருக்காரு, சொல்லியிருக்காரு. அடுத்ததா அவர் தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரநாத செட்டியார் சொல்லியிருக்காரு. அடுத்ததா புரட்சிக்கவி bharathidhasan புதிய கவிதை க கவிதையை சிருஷ்டி செய்கிறார். இயற்கையாகவே தமிழ் மொழியில் புதிய வளைவும் நெளிவும் மெருகும் ஏற்றுகிறார். அவர் இசை வெறியில் கவிதை கனலுடன் பாடும்போது நாம் எத்தனை மணி நேரம் வேண்டுமானாலும் சலிப்பின்றி கேட்டு இன்புறலாம் அப்படின்னு சொல்லிட்டு we are M Chettiar சொல்லியிருக்காரு. அடுத்ததா குயிலின் பாடலும் மயிலின் ஆடலும் வண்டின் யாழும் அருவியின் ம முழவும் Bharathidhasan இன் கவிதைகளும் இனிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்க? திருவிக்கா சொல்லியிருக்காரு. தடையேதும் இல்லை இவர் நடையில் வாழைத்தண்டுக்கோ தடுக்கின்ற கணுக்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் சுரதா சொல்லியிருக்காரு. அடுத்ததா அரசு செய்த சிறப்புகள். இவருக்கு அரசு என்னென்ன சிறப்புகள் செஞ்சது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல bharathidhasan நினைவு நினைவு மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு புதுவை நகராட்சியினால கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல சென்னை மெரினா கடற்கரையில இவருக்கு திருவுருவச் சிலை அறிஞர் அண்ணா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுல பாவேந்தர் வாழ்ந்த இல்லம் அரசுடைமையாக்கப்பட்டு புதுக்கவிஞர் நூலகம், நினைவகம், அருங்காட்சியகம் என ஆவண காப்பகமாக திகழ்கின்றது. அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல புதுவையில திருவுருவச் சிலை திறந்து வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல த திருச்சியில bharathidhasan பல்கலைக்கழகம் அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் எம்ஜி ராமச்சந்திரனால் தொடங்கி வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பாவேந்தர் படைப்புகள் தமிழக அரசால நாட்டுடைமையாக்கப்பட்டது. அடுத்ததான் இது ரொம்ப முக்கியமானது. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற இவரின் தமிழ்தாய் வா தமிழ் வாழ்த்து பாடல் தான் புதுவை அரசு தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக ஏற்றுக்கொண்டுள்ளது. ரொம்ப முக்கியமானது இது. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற இவருடைய தமிழ் வாழ்த்து பாடலை புதுவை அரசு தமிழ்தாய் வாழ்த்தா ஏற்றுக்கொண்டுள்ளது அப்படிங்கிறது முக்கியமானது, பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவருடைய மேல்கோ மேற்கோள்களும் அடுத்து இவர் என்னென்ன கவிதைகள் எழுதியிருக்காரு, நம்ம புத்தகத்தில் என்னென்ன இடம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். Thank you all. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.